அண்மை செய்தி. ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் தொடங்குவதில் தாமதம் ஆகியிருக்கிறது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் கூற கேட்கலாம். வணக்கம் பாஸ்கரன். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது? கள சூழல் என்ன?
இரண்டு முப்பது மணி அளவுல பொதுமக்கள் பார்வைக்காக போட்டிகள் நடத்தப்படும், கார் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் நடத்தப்படும் என்பது குறித்தான அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தது. எஃப்ஐஏ உடைய அந்த சான்றிதழ்கள் வந்து முறைப்படி சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான கால அவகாசம் என்பது பன்னிரண்டு மணிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. மீண்டும் முறையிட்டு எஃப்ஐஏ மூலமாக நான்கு மணி நான்கு மணிக்குள் நாங்கள் அந்த சான்றிதழை சமர்ப்பிப்போம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில திட்டமிட்டபடி அந்த இரண்டு முப்பது மணி அளவுல தொடங்கக்கூடிய அந்த போட்டி காட்சிகள் எல்லாம் நடத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக போட்டி தொடங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறத அவங்களுடைய போட்டி பார்வையாளர்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த Indian racing festival two thousand twenty four நடத்தக்கூடிய அமைப்பு அந்த வகையில பார்க்கும்போது மீண்டும் போட்டி நடத்துவதற்குண்டான அறிவிப்பு என்பது அதிகாரப்பூர்வமாக ஐந்து மணி அளவில் வெளியிடப்படும் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போட்டிக்கான சூழல் அப்போது எப்படி இருக்கிறது என்பது குறித்து தான் ஐந்து மணிக்கு அட்டவணை வெளியிடப்படும் பட்சத்துல முற்றிலுமாக அந்த பட்டியலிருந்து மாற்றம் ஏற்பட்டு ஐந்து மணிக்கு போட்டிகள் என்பது தொடங்கப்படும். அது பார்வையாளர்களுக்கான போட்டியா அல்லது ஏற்கனவே பணம் செலுத்தி காட்சி போட்டிகளை காண்பதற்குண்டான நடவடிக்கையாக அவர் டிக்கெட் எல்லாம் வாங்கியிருப்பார்கள். அவர்களை உள்ளே அனுமதித்து போட்டிகள் நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில தொடர்ந்து போட்டிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுமா என்பது குறித்தெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தற்போதே வந்து பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் வந்து தீவுத்திடல் சுற்றி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இருந்த போதும் போட்டி தொடங்குவதற்குண்டான வாய்ப்பு தற்போது இல்லை என்பதை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மீண்டும் அட்டவணை குறித்தான அறிவிப்பு ஐந்து மணிக்கு நாங்கள் அப்டேட் செய்கிறோம் என்பது அப்படிங்கிறத தான் இவங்க தெளிவுபடுத்தியிருக்கார்கள். ஐந்து மணி வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அதே நேரத்துல நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை என்பது நான்கு மணி அளவில் வருகிறது. அப்போது அந்த சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்துல போட்டி தொடர்வதற்கான வாய்ப்பு என்பது உருவாகும்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.